போலே பாபாவை போல வாய்ஜாலம் காட்டும் சாமியார்களை கடவுள் போல எண்ணி மக்கள் மூட நம்பிக்கையில் மூழ்கி இருப்பதே இது போன்ற பெரும் துயர சம்பவம் நடப்பதற்கு காரணம் என்பது நிதர்சனம். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆன்மீக சொற்பொழிவில் தள்ளுமுள்ளுவில் bhole baba என்ற சாமியாரின் காலடி மண்ணை எடுப்பதற்காக குவிந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நூத்தி இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். யார் இந்த bhole baba? அவரது சொற்பொழிவை கேட்க பெண்கள் படையெடுத்து செல்லும் நிலை எப்படி உருவானது என்பது குறித்து நாம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸில் அருகே உள்ள பகதூர் நகரை சேர்ந்தவர் Suraj Pal சிங். உத்தரப்பிரதேச காவல்துறையில் Constable ஆக பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆக்ராவில் அப்படி பணியாற்றி கொண்டிருந்த போது திடீரென பணியை விட்டார். பிறகு வேலை இல்லாமல் சுற்றித் திரிந்த Suraj Pal சிங் திடீரென தனது பெயரை நாராயணன் சாகர் விஸ்வ ஹரி என்று மாற்றிக்கொண்டதாகவும் அவரது மனைவி மாதாஸ்ரீ என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. Suraj Pal தனக்கு கிடைத்த புகழாலும் வருமானத்தாலும் மெல்ல மெல்ல போலே பாபாவாக உருமாறினார். கிராமத்தில் உள்ள தனது பதினெட்டு ஏக்கர் நிலத்தில் பெரிய ஆசிரம் ஒன்றை கட்டினார். தனது ஆன்மீக உரை மூலம் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்க தொடங்கிய அவரது புகழ் மாநிலத்தை கடந்து பரவியது. போலே பாபாவின் ஆசிரமத்திற்கு பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் வர தொடங்கினர். இந்நிலையில் ஹத்ராஸில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பாபா ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. ஹத்ராஸ் மாவட்டத்தில் இடாநகர் அருகில் உள்ள ரதிபன்பூர் கிராமத்தில் விவசாய நிலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சிக்கு எண்பதாயிரம் பேர் கூடுவார்கள் என கூறி போலீசார் அனுமதி வாங்கப்பட்டது. ஆனால் திரண்டதோ சுமார் மூன்று லட்சம் பேர். bhole baba உரையாற்றி விட்டு சென்றபோது அவருடைய வாகனம் சென்ற பாதையில் அவரது காலடியை தொடவும் காலடி மண்ணை எடுக்கவும் ஆயிரக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் முண்டியடித்தும் சென்றனர். அரங்கை விட்டு வெளியேற முயன்றவர்களும் நெரிசலில் சிக்கிக் கொண்டனர். இதனால் நிலை தடுமாறிய பலர் அருகிலிருந்த சேரும் சகதியுமாக வாய்க்காலில் ஒருவர் மீது ஒருவர் விழத் தொடங்கினர். சேராக இருந்ததால் உடனே மீண்டு எழ முடியாமல் நெரிசலில் சிக்கி மிதிப்பட்டு தவித்தனர். இதனால் நூற்றுக்கணக்கானோர் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என நூத்தி இருபதற்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளனர். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த போலே பாபாவின் கர சேவகர்கள் நெரிசலில் சிக்கியவர்களை மீட்க போலீசாருக்கு உதவவில்லை என்றும் போதிய சுகாதார வசதிகள் இல்லை செய்யப்படவில்லை என்பதும் பலியானவர்களுடைய குடும்பத்தினர் குமுறுகிறார்கள். ஹத்ராஸில் போதுமான மருத்துவ வசதிகள் இல்லாததிலும் அதிக உயிரிழப்புகளுக்கு முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. போலே பாபாவை போல வாய்ஜாலம் காட்டும் சாமியார்களை கடவுள் போல எண்ணி மக்கள் மூட நம்பிக்கையில் மூழ்கியிருப்பதே இது போன்ற பெரும் துயர சம்பவம் நடப்பதற்கு காரணம் என்பது நிதர்சனம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.